சுகாதார குடிநீர் வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், காவே காவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். திமுக அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம். தலைவர் தலைமையிலே சரி செய், சரி செய், சாலைகளை சரி செய், சரி செய், சரி செய். சுகாதார குடிநீர் வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், காவே காவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். திமுக அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், மாநகராட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம். தலைவர் தலைமையிலே.
நான் ஏடிஓ இன்சார்ஜ்.
நாங்க இதுக்காக எந்த கட்டத்துக்கும்
பேர் மேடம்?
சரிங்க சார்.
பேர் மேடம்? ஆ ஓகே ஓகே.
நான் ஏடிஓ இன்சார்ஜ்.
நாங்க இதுக்காக எந்த கட்டத்துக்கும்
பேர் மேடம்?
சரிங்க சார்.
பேர் மேடம்? ஆ ஓகே ஓகே.
வணக்கம். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எங்கள் விஜய் அண்ணா அவர்கள் பாத்தீங்கன்னா மக்களை போய் சந்திங்க, மக்களுக்கான வேலைகளை சொல்லுங்க, அவங்களுக்கு என்ன தேவைன்ற போது எங்களுக்கு வந்து அறிவுறுத்தினார். நாங்க அந்த காரணத்தினால் போய் மக்களை பார்த்தோம். ஒவ்வொரு தெருவையும் ஒவ்வொரு வீடையும் பார்க்கும் போது எங்க கண்ணுல தண்ணீர் மட்டும்தான் வந்தது. ஏன்னா இவங்க வேலை செய்யறாங்களா இல்ல இவங்க என்னதான் பண்றாங்கன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இத்தனை நாள் அரசியல்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியல. இனிமேல் பட்டு இவங்க இதெல்லாம் பண்ண முடியாது. மாநகராட்சியும் இவங்களுக்கு உடந்தையாக வேலை செய்கிறது. எந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் இல்லை, எந்த போற இடத்துல பாத்தீங்கன்னா ஒழுங்கான ரோடு இல்லை. அது மட்டும் இல்லைங்கன்னா கூட கோட்டர்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. கோட்டர்ஸ்ல இருந்து அப்படியே கொட்டு விழு ஒண்ணு விழுது. அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களும் அவதிப்பட்டு கண்ணீர் விட்டு எங்ககிட்ட அழுகுறாங்க. இந்த மாதிரி அரசாங்கம் நடக்கிறது. இது என்ன இப்படி இப்படி பண்ணா என்ன இது அர்த்தம் எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அவங்க ஓட்டு கேட்க வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் இந்த கோல்டு வாங்க போனா ஒரு கடைக்காரர் எப்படி கூப்பிடுறாங்களோ அந்த மாதிரி மக்களை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்க வேணும்னு கூட கண்டுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி அரசு இன்று திமுக அரசு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஒரு வார்த்தையும் அவங்க சொல்றது மணி போல இருக்குது. ஆனா ஒரு கடுகளவு கூட வேலை செய்யல இந்த ஆர்கே நகர்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சந்து சந்தா தெருவு தெருவா உங்களுக்கு காட்டுறேன். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரோடு போடுறதுக்கு ஜல்லி கொட்டிருக்காங்க, பெரிய பெரிய ஜல்லி கொட்டி ஒரு மாசம் ஆகுது. அந்த தெருவுல குழந்தைங்க வயசானவங்க எல்லாமே இருக்காங்க. ஆனா அந்த ஒரு மாசம் அந்த ஜல்லியில தான் நடக்கிறாங்க, அதுக்கு ரோடு போடல. இன்னொரு இடத்துல போனீங்கன்னா குடிநீர் சுத்தமாக சாக்கடை கலந்து வருது. ஏன் அது தண்ணியை எப்படி குடிப்பாங்க மக்கள் சொல்லுங்க? அந்த மாதிரி ஒண்ணு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரோட்ல கழிவு நீர் வெளியே வருது. சுகாதாரமா இருக்கணும்னு சொல்றாங்க, வரிய உயர்த்துறாங்க, ஈவிய உயர்த்துறாங்க, ஆஹ் கட்டலன்னா அஞ்சு பர்சன்ட் ஏத்துறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இவங்க இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? ஏன் செய்யல? அப்போ பணத்துல குறியா இருப்பாங்களா சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி அவர்கள் தமிழக முதல்வரா மாறி இந்த மக்களோட பிரச்சனைய விரைவில் விரைவில் எல்லாத்தையும் சரி பண்ணுவாரு. இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண இந்த கார்பரேஷன் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வருவோம், உங்களுக்கான வேலையை நாங்க மிக சிறப்பாக செய்வோம் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேரு வேலு, வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளராக.